சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்க்கப்பட்ட ஒரு நபர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே இயக்க பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டவர் இருக்கிறாங்க தலைமைக்கு தொடர்ந்து ஒரு துரோகம் செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க அது ஏக்கத்தோழர்கள் குறிப்பாக மாவட்ட செயலாளர் தலைமை கழக நிறுவனர் எல்லாருக்கும் தெரியும் அது சாத்தூர் நடந்த அந்த செயல்வியல் கூட்டத்துக்கு போயிருந்தேன் நான் என்னென்னா வந்து அங்கே தலைவர் பேசி ஒரு மணி நேரம் கழிச்சு கரண்ட் கட் ஆயிருச்சு வேறு வந்து அதெல்லாம் கரெக்ட்டுன்னு சொல்ல மாட்டேன் நான் அதுக்காண்ட அடித்து அடிங்கி உதைங்கலாம் அவர் எண்ணிக்கை அதை அது சொல்லலை அந்த வார்த்தையில் பயன்படுத்தலை காலினார்காலியை நீங்கள் பட எடுத்தாலும் சரி அது உங்களுடைய உரிமை இது பத்திரிகை துறை ஊடகவளியாக எதிரான அந்த சட்டத்தை எடுக்க சொல்றது வைக்கோ இன்றைக்கி ரெக்கார்டில் இருக்குது பத்திரிகை தொடர் நேற்று நான் வருத்தம் தெரிவிச்சிருக்கேன் ஏக்கம் சாரவோ தனிப்பட்ட முறையில் வருத்தம் தெரிவிச்சிருக்கேன் ஏன்னா எங்களுக்கு குறைஞ்சபட்ச ஆசைன்னா கட்சி அங்கீகாரம் அங்கீகாரம் இருந்தால் அங்கீகாரம் பெற்ற பாதிமுக மீண்டும் அந்த அங்கீகாரத்தை பெற வேண்டும்ங்கிறது எங்களுடைய அடிப்படை உரிமை எங்களை முடிவெடுப்பது தலைவர் வைக்கோ கூட்டணி தலைமை அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கணும் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழாவை மிகவும் சிறப்பாக தமிழ்நாடே வியந்து பார்க்கும் வண்ணம் அந்த மாநாட்டை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை எங் நமது எங்கள் இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் செய்து கொண்டிருக்கின்றது அந்த மாநாடு நமது திருச்சியில் நடைபெறவுள்ளது அந்த மாநாடு சிறக்க தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஏழு மண்டலங்களாக பிரி பிரித்து அந்த ஏழு மண்டலங்களில் செயல்வீரல்கள் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது முதல் கட்டமாக கொங்கு மண்டலம் கொங்கு மண்டலத்தின் சார்பாக திருப்பூரில் நடைபெற்றது பல்லாயிரக்கணக்கான இயக்கத் தோழர்கள் நிர்வாகிகள் அந்த செயல்வீரல் கூட்டத்தில் கலந்து கொண்டனர் அதன் பின்பு மதுரை மண்டலத்தில் மதுரையில் நடைபெற்றது அங்கேயும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது அதன் நெல்லை மண்டலத்தின் சார்பாக சாத்தூரில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது இன்று நேற்று சென்னை மண்டலத்தின் சார்பாக திருவள்ளூரில் நடைபெற்றது அங்கேயும் பல்லாயிரக்கணக்கான செயல்வீரர்கள் கலந்து கொண்டார்கள் இன்று நமது திருச்சியில் இங்கு செயல்வீழல் கூட்டம் இங்கு திருச்சி மண்டலம் தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்களை உள்ளடக்கிய திருச்சி மண்டலத்தில் இங்கு நடைபெறவிருக்கின்றது இந்த நிகழ்விலும் இயக்கத்தந்தை தலைவர் வைகோ அவர்கள் கலந்து கொள்கிறார்கள் மத்திய மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொள்கிறார்கள் அந்த மாநாடு மாநாடு பொறுத்தவரை எங்களுடைய மாநாடு வருடம் வருடந்தோறும் அண்ணா பிறந்தநாளில் நடத்துவது ஒரு வாடிக்கை ஆனால் இந்த முறை தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக மதிமுக விலகுகின்றது என்பதை அரசியல் உலகில் உணர்த்தும் வண்ணம் திருச்சி திருச்சியில் இந்த மாநாட்டை நடத்த உள்ளோம் லட்சக்கணக்கில் இயக்கத்தோழர்கள் தலைவர் வைகோவின் அனுதாபிகள் பொதுமக்கள் கலந்து கொள்ளும் ஒரு வரலாற்று சிறப்பு நிகழ்வு நிகழ்வாக இது இதை நாங்கள் நடத்துகின்றோம் செல்வன் கொஸ்டின் யார் அவரு அதிமுகவுடைய நான் கேட்கலங்க பட் அது அவருடைய கருத்தாக இருக்கலைங்க ஒரு ஜனநாயக நாட்டில் எவ்ரிபடி இஸ் இன்டைட்டல் ஃபார் இயர் ஒப்பீனியன் அவருடைய அரசியல் கட்சியாக அவருடைய ஒரு அரசியல் கட்சியாக ஒரு அரசியல் ஒரு வாதியாக அவருடைய கருத்து சொல்லியிருக்கிறார் அவர் கருத்து சுதந்திரம் இருக்கு அதாவது இங்கே மாநாடு நடக்கிறப்ப போய் பார்த்தேன் அதை நான் செய்த மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி வைக்க சொன்னார் அதற்கு அவர் சொல்லியிருக்காரு எந்த நடிச்சியில் மாநாடு நடந்த பொழுது திமுக மாநாடு விட்டு விட்டு வைக்க போய் அதிமுக போய் தனது சென்றது குறித்து கேட்டபோது சொல்லியிருக்காரு அதாவது அபரம் சின்னம் கிடைக்கிறதுக்கு அதிமுக தான் காரணம் அவங்களுக்கு அதாவது அரசியலில் பொறுத்த வரைக்கும் தவறுகள் நடப்பது இயல்பு தான் அது அரசியல் இயக்கங்களாக இருக்கட்டும் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் தவறுகள் நடப்பது நடப்பது இயல்பு தான் ஆனால் அந்த செய்த தவறை அதை வெளிப்படையாக ஒத்துக்கொண்டு அதை சொல்வதுங்கிற ஒரு தைரியம் எனது தலைவர் வைப்பாக சொல்லியிருக்கிறார் அந்த காலகட்டத்தில் அதுக்காண்டி அதிமுக வந்து ஒரு தீங்க தீ ஒரு அது ஒரு வந்து ஒரு அன்டச்சபிள் பார்ட்டின்னு சொல்லலை அவர் ஆனால் வந்து அந்த காலகட்டத்தில் அந்த கூட்டணிவை சேர்ந்து செய்து சேர்ந்தது ஒரு வரலாற்று பிழைங்கிறது தலைவர் வைகோவுடைய அவருடைய வாதம் இதில் வந்து அவர் புரட்சித்தலை எம்ஜிஆரையோ புரட்சி தலைவர் அம்மையாரோ எங்கேயோ அவர் குச்சப்படுத்தி பேசலை அந்த நேரத்தில் அந்த கூட்டணி சேர்ந்தது வந்து ஒரு தவறானது அது அது எங்களுடைய இயக்கத்துக்கு வைகோங்கிற அந்த பிராண்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நம்பி ஒரு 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 அவப்பேறு உருவாகிச்சு அதை தான் அவர் சொல்லியிருக்கிறார் அதை வந்து அவர் அவர் அந்த நபரும் அப்படி சொல்லியிருக்கிறாரு அவருடைய கருத்து அது கடந்து சொல்வது தான் மீது எந்த மாதிரி அது இயக்க தலைமை தான் முடிவு பண்ணோம் தலைவர் தான் முடிவு பண்ணோம் அது அதை பற்றி நான் என்ன என்னால் சொல்ல முடியாது அவர் தான் அவங்க வரையும் சேர்த்து வச்சாரு நல்லா தான் போயிட்டு இருந்தது என்ன இந்த இது திமுக போய் சேர்ந்த மாதிரி சொல்றாங்க திமுக வந்து உங்கள் கட்சி மாவட்ட அழைச்சி கட்சியில் அப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த வரைக்கும் எங்க இயக்க தோழர்களை சேர்க்கவில்லை மூன்று வருடங்களுக்கு முன்பு நீக்கப்பட்ட ஒரு நபரை தான் அவர்கள் சேர்த்து உள்ளார்கள் எங்கள் இயக்க எங்கள் இயக்கத்தில் இருக்கிற செயல்பட்டு இருக்கிற ஒரு ஒரு தொண்டரையோ ஒரு ஒரு நிர்வாகியோ அவங்க சேர்க்கலாம் தயவுசே தவறான ஒரு புரிதல் பத்திரிகையாளர் பல பேருக்கு இன்றைக்கி சொல்கிறேன் நான் அந்த சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்க்கப்பட்ட ஒரு நபர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே இயக்க பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டவர் அவர் மாத்திரம் கிடையாது ஒரு ஒரு டசன் பேர் இருக்கிறானுங்க அவர் ஒருத்தர் பேர் ஒரு பதினோரு பேர் இருக்கிறாங்க அவங்க பொறுத்த வரைக்கும் எப்போ வேணால் சேரலாம் எங்கே வேணால் சேரலாம் அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது அது அவங்களுடைய உரிமை எங்கள் இதுலேயும் இனி கொஞ்சம் ரே கொஞ்சம் ஒன்று ரெண்டு பேர் ஒதுங்கியிருக்கிறாங்க ஒதுங்கி இருக்கிறாங்க தலைமைக்கு தொடர்ந்து ஒரு துரோகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அது இயக்கத்தோழர்களும் குறிப்பாக மாவட்ட செயலர்கள் தலைமை கழக நிறுவனங்கள் எல்லாருக்கும் தெரியும் அதுலேயும் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் கூட சேரதுக்கு வாய்ப்பு இருக்குது மற்ற இயக்கங்களில் மற்ற இயக்கங்களில் சேரதுக்கு வாய்ப்பு இருக்குது அது அவங்களுடைய உரிமை அதை பற்றி நம்ம நான் சொல்ல முடியாது நீக்க யாரோ ஒருத்தர் நீக்கிறதுக்காண்டி கட்சிக்கு எதிராக தலைமைக்கு எதிராக செயல்படுறா நீக்கிறதுக்கு தலைவர் எடுக்க முடியுது அதை பற்றி நான் சொல்ல முடியாது நேற்று இல்லை நேற்று இல்லை பத்திரிகை நண்பர்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் தலைவர் வைகோ வந்து அரசியல் அவர்கள் வந்து குறைபாடுகள் இருக்கலாம் அரசியல்வாதியை பார்க்கறத விட ஒரு தனிப்பட்ட ஒரு நபராக பார்க்கும் உங்களுக்கு தெரியும் வைகோ பற்றி தெரியும் அப் அவர் அது அவர் சொல்லி அந்த மாதிரி ஒரு நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது கோவப்பட்டது உண்மைதான் அது ஒரே விஷயம் ஒரே நிமிஷம் சகோதரர் கேள்வி கேட்குறீங்க எனக்கு பதில் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன் அதாவது நானும் அந்த கூட்டத்துக்கு சாத்தூர் நடந்த அந்த செயல்வியல் கூட்டத்துக்கு போயிருந்த நான் அப்பொழுது என்னென்னா நான் அந்த என்னுடைய உரை முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு எனக்கு உடம்பு முடியல அதனால் எனக்கு அங்கே ஏர்போர்ட் எடுத்து ஃப்ளைட் வேறு டிலே ஆயிடுச்சு அதனால் வந்து நான் கிளம்பிட்டேன் உரை முடிஞ்சதுக்கப்புறம் அரை மணி நேரம் இதுபடி ரொம்ப டைம் ஆனது நான் கிளம்பிட்டேன் நான் அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்வு நடந்தது அங்கே நேரடியாக அதுக்கப்புறம் எங்களுடைய இயக்க முன்னணி தலைவர்கள் அங்கே நிர்வாகிகிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னது என்னென்னா வந்து அங்கே தலைவர் பேசி ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு கரண்ட் கட் ஆயிடுச்சு கரண்ட் கட் ஆன உடனே ஜென்ரேட்டர் அங்கே வேலை செய்யலை கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சுத்தமாக அங்கே மண்டபத்துக்குள்ளே கரண்ட்டு கிடையாது அப்போ வெளியிலேயும் நாங்கள் நாற்காலி போட்டிருந்தோம் உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுபா மண்டபம் நிறைஞ்சி உட்கார்ந்துட்டு இருந்தாங்க நான் போகும்போது அப்படி தான் இருந்தது வெளிலேயும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுபா வெளியில் நாற்காலி போட்டா வெளியில் எல்இடி ஸ்க்ரீன் பெருசாக வச்சுருந்தாங்க அப்படி இருக்கும்போது தலைவர் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு முக்கால் மணி நேரத்தில் கழிச்சு கரண்ட்டு போன உடனே கூட்டம் வெளியே போச்சுது கரண்ட்டு பாதி கரண்ட் வந்ததுக்கப்புறம் ஜென்ரேட்டர் வேலை செய்யலை அப்போ அவர் தலைவர் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்போ அந்த அப்போ கொஞ்சம் நாற்காலிகள் கிட்டத்தட்ட நிறையது அப்போ தான் வெளியேருந்து உள்ளே வர்றாங்க சொல்கிறோம் இந்த மாதிரி கரண்ட் வந்துருச்சுன்னு சொல்லி தலைவர் பேச ஆரம்பிக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய தோழர்கள் பத்திரிகை தோழர்கள் சில பேர் வந்து அதை எடுத்துருக்குறாங்க காலி நாற்காலியும் எடுத்துருக்கா செஞ்சுருக்காங்க அது நம்ம அதை நான் குறையாக சொல்லலை அது தவறுங்கிறது உங்களுடைய உரிமை அது உங்களுடைய உரிமை உங்களுக்கு அது எந்த உத்தரவு வந்திருக்கோ எந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டில் நீங்கள் அதை ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கோ அதை பற்றி நான் உள்ளே போக விரும்பலை அப்போ எடுக்கும் எடுக்கும்போது இயக்கத்தொழர்கள் எப்போ இவ்வளோ காலையம் சாயந்திரம் மாலை நான்கு மணி நேரத்தில் இந்த நிகழ்ச்சி இருக்கு அரங்கமே இறஞ்சிருக்கு வெளியில் வேற ஆறு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் உட்காந்துருக்காங்க அப்போல்லாம் எடுக்காமல் இப்போ எடுத்தீங்க என்ன நியாயம்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதம் ஒரு வாக்குவாதம் ஆகும் அவங்க எடுத்து எடுக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் எப்பயுமே அவர் கோவப்படுறவர் எங்கள் கட்சிக்காரங்க நிர்வாகிகளே கோவப்படாத திட்டு வரவர் அப்போ என்ன ஆகுதுன்னா அவர் தலைவர் வைகோ என்ன சொல்கிறாரா என்ன அங்கே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாங்க இந்த மாதிரி எடுக்கிறா காலேயே எடுக்காதீங்க நீங்கள் நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்கிற தொடர்ந்து அவர் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நான் சொல்ல சொல்ல இந்த மாதிரி இருக்கேங்கன்னு சொல்லிட்டு கோவப்படுறார் கோவப்பட்டது வந்து அது நான் கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன் நான் அதுக்காண்ட அடிச்சு அடிங்கு உதைங்களா அவர் எண்ணிக்கை அதை சொல்ல அது சொல்லலை அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தலை அது நீங்கள் நீங்களே உங்களுக்கே தெரியும் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் அதே வேலை காலி நாற்காலியை நீங்கள் படம் எடுத்தாலும் சரி அது உங்களுடைய உரிமை நானே பல நேரங்களில் வந்து நீங்கள் எடுக்கும்போது சில கேள்விகள் கேட்கும் போது சிரிச்சுட்டு தான் சில நேரத்தில் நீங்கள் கேட்குற கேள்விகள் கோபம் வரும் ஆனால் உணர்ச்சி வருஷம் பேசிட்டு முடிஞ்சு உங்கள்கிட்ட சிரித்து கை கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க என்னோட ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை இது இருக்கும்போது இப்படி பொழுது தலைவர் வைக்கக்கூடிய சுவாபம் தெரியும் அவருடைய உணர்ச்சி வசப்படுத்துறது கோவப்படுத்துறதுனால இழந்தது தான் ஜாஸ்தி அரசியல் உலந்து இழந்து தான் ஜாஸ்தி ஆனால் அடிப்படையில் ஒரு தங்கமான ஒரு நல்ல மனிதர் என்னுடைய தந்தையாக இருக்கலாம் என் இயக்க தலைவராக இருக்கலாம் ஒரு நல்ல மனிதருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவர் நேரத்தில் கோவப்பட்டுருவார் செஞ்சிடுவார் எங்கள் கட்சிக்காரர்கிட்ட கோவப்படுறார் அடுத்த நிமிஷம் அவங்க கூப்பிட்டு பேசுவார் அந்த நேரத்தில் வந்து எங்கள் அவர் ஒரு கோவப்பட்டது தான் ஆனால் பயன்படுத்திய வார்த்தையில் கொடுத்துருக்கு அவங்களை அடிங்க செய்யலை சொல்ல அதே நேரத்தில் அவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் அவங்கள வந்து எது இது பண்ணாதீங்க அப்புறம் படுத்துங்க வேறு எதுவும் இது பண்ணாதீங்க பத்திரமா இது பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறார் அதுக்கப்புறம் அவர் குவாந்த பிறகு பேசி முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து வேறு எதுவும் பிரச்சனை ஆகலன்னு சொல்லியிருக்கிறார் இன்னொன்று நான் சொல்கிறேன் நான் பத்திரிக்கையார் பத்திரிகையார் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் குறிப்பாக இளைஞர்கள் இருக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அந்த புடா சட்டம் வந்த பொழுது அப்போது அப்போது நம்ம அவரை பாஜகவோட நம்ம நம்ம அப்போ வந்து அடல் பிகாரி வாஜ்பாய் அவர் பிரதமராக இருக்கிறாரு அவர் காலகட்டத்தில் புடா வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க தலைவர் வைக்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அப்போ அப்போது வாஜ்பாய்க்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படி இருக்கும் பொழுது அந்த புடா சட்டம் அறிமுகப்படுத்தும் பொழுது திமுக உட்பட அவங்க வந்து தலைவருக்கு வலியுறுத்தும் பொழுது அதை ஏற்று தலைவரே சொல்கிறார் பொடா வந்து கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கக்கூடாது இதுக்கு இந்த சட்டத்தை கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு பேசுகிற அது அஃபிஷியலில் இருக்கடா இருக்குது அப்படி பேசும்பொழுது அவங்க பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க இல்லை இல்லை இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டே வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ குறைந்தபட்சமாவது குறைந்தபட்சமாவது அது எத்தனாவது அது சட்டம் தெரியல அந்த பொடாலே வர்றதில் எத்தனாவது நம்பர் எனக்கு சரியாக தெரியல அதில் வந்து ஒரு இடத்துல என்னென்னா பத்திரிகை துறையினர் பத்திரிகை துறையினர் ஊடக பொறுத்த வரைக்கும் அவங்களே கைது பண்ணலாம் ஒரு சின்ன ஒரு இது கூட அவன் தேச துரோக சட்டத்துக்கு இதுன்னு சொல்லிவிட்டு அந்த இதை கைது பண்ணாலும் பொடால் வருது அதை வந்து அன்றைக்கி அதை நீங்கள் நீக்குங்க இது வந்து நீங்கள் பத்திரிகை துறை உட்புறத்துறை இன்றைக்கி அவங்களுடைய நம்மளுடைய முக்கியமான ஒரு அதை நீங்கள் என்னாச்சும் நீக்கினுங்க இல்லாட்டி பெரிய ஒரு அவப்பேர் இந்த அரசாங்கத்துக்கு வர எல்லாருக்கும் வந்து ஒரு அவப்பேர் வர சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் அந்த சட்டத்தை வந்து பத்திரிகை துறை ஊடகவெளியாருக்கு எதிரான அந்த சட்டத்தை எடுக்க சொல்கிறது வைக்க இன்றைக்கி ரெக்கார்டில் இருக்குது இந்த மாதிரி உங்களுக்கு பழைய அது ஒன்று மாத்திரம் கிடையாது அவருடைய அரசியல் வாழ்க்கையில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தொரு வருஷத்தில் வந்து பலமுறை எதிர்முகாமல் இருக்கலாம் எதிர்க்கலாம் அந்த கூட்டணியில் இருக்கலாம் ஆனால் இருந்தபோது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது உங்களுக்காக முதல நிற்கிற நபர் தலைவர் வைகோ மதிமுகங்கிறது நான் சொல்ல தேவையான உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் ஆனால் தயவு செய்து பத்திரிகை தோழர் நேற்று நான் வருத்தம் தெரிவிச்சிருக்கேன் ஏக்கம் சாரவ தனிப்பட்ட முறையில் நான் வருத்தம் தெரிவிச்சிருக்கேன் ஏன்னா நீங்கள் பத்திரிகையாக இருக்கட்டும் இல்லை நீங்கள் வர்ற நிருபராக இருக்கட்டும் உங்கள் கடமையை செய்கிறீங்க சில பேருக்கு வந்து நீங்கள் சுயமாக கேட்குறீங்க சில பேருக்கு வந்து இந்த ஸ்டாண்ட் எடுத்துருக்கோம் இந்த கேள்வியை கேளுங்கன்னு சொல்லி அனுப்புகிறீங்க உங்கள் கடமையை செய்கிறீங்க சாதாரண எளிய மக்கள் நீங்கள் நான் வந்து என்ன பொறுத்திருக்கீங்க அந்த அதனால் வந்து நான் ஏன் கடமை செய்கிறேன் நீங்கள் உங்கள் கடமை செய்கிறீங்க நான் பொதுவாக வந்து அரசியல்வாதிகள் பொறுத்து சில நேரங்கள் உங்கள் மேலே கோவப்பட்டுருக்கிறோம் வருத்தப்பட்டிருக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம் அவங்க கேள்வி கேட்குறா அது ரெக்கார்ட் பண்ணிருக்கு என்னை பொறுத்த வரைக்கும்னா நீங்கள் சில கேள்விகள் கேட்கும்போது கூட அது எனக்கு வந்து சில நேரம் கோபம் வர்றது கிடையாது காரணம் வந்து எனக்கு அது ஒரு ஒரு மாறுபட்ட கருத்து இன்றைக்கி மக்கள்கிட்ட இருக்கலாம் ஒரு விமர்சனம் இருக்கலாம் மக்கள் மத்தியில் இல்லை வேறு ஒரு ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கலாம் அந்த குற்றச்சாட்டு விமர்சனத்துக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்குறதுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பை உருவாக்குது தான் நான் நினைக்கிறேன் நான் அதனால் தயவு செய்து இதை நம்ம ஒரு கடந்து சொல்ல தான் சொல்லலாம் தவிர நீங்கள் நான் ஒரு விளக்கம் சொல்லி தலைவரும் மறுபடியும் சொல்ல சொல்லா இது அப்படியே இதாகிட்டு தான் இருக்கும் அதனால் இந்த நேரத்தில் தமிழகத்திற்கு தேவையான ஒரு இயக்கம் அதிமுக தமிழர் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ செஞ்சுருக்கார் தலைவர் வைக்கோம் தயவு செய்து அதை நீங்கள் கடந்து போகணுன்னு சொல்கிறேன் நான் நேற்று நான் உங்கள்கிட்ட நான் தனப்பட்ட முறையிலேயே நான் வெளிப்படையாக நான் அறிக்கை வெளியிட்டிருக்கேன் சிக்ஸில் வந்து டிஎம்கேவோட தான் இருப்போம் நேற்று கூட சொல்லியிருக்காரு நம்ம பன்னெண்டு சீட்டு கேட்குறப்ப இவங்க இந்த நெகோசியேஷனில் உங்களுக்கு பிரச்சனை நாங்கள் தோழர் மறுபடியும் நண்பர்கிட்ட சொல்லிடுறேன் நீங்கள் அனுமர் வேலையே பார்த்துட்ருக்கிறீங்க நீங்கள் ஏன்னா பன்னெண்டு சீட்டு நாங்கள் எங்கேயும் கேட்கல குறைஞ்சபட்சம் எல்லா இயக்கமும் எல்லாரும் சீட்டு ஜாஸ்தி கேட்குறாங்க பொதுவுடைமை இயக்கங்கள் காங்கிரஸ் இயக்கம் எந்த கூட்டிலையும் இந்த இடவை நாங்கள் கூடுதல் இடம் அது அந்த கட்சியுடைய உரிமை அந்த தொண்டர் நிர்வாகியுடைய ஆசை அதே மாதிரி தான் நீங்கள் கேட்கும்போது நானாவது சொல்லலை நீங்கள் பத்திரிகையாளர் நீங்கள் சொல்லும்பொழுது நீங்கள் இந்த மாதிரி எல்லோரும் கேட்குறாங்களே நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கும்பொழுது நான் சொல்கிறேன் இல்லை எங்களுக்கும் ஆசை இருக்குது எங்களுக்கு குறைஞ்சபட்ச ஆசை என்ன கட்சி அங்கீகாரம் அங்கீகாரம் இருந்தால் அங்கீகாரம் பெற்ற பாதிப்புக்காக மீண்டும் அந்த அங்கீகாரத்தை பெற வேண்டும்ங்கிறது எங்களுடைய அடிப்படை உரிமைங்கிறது நான் சொல்லியிருந்தேன் நான் அப்போ அங்கீகாரம் பெறேன்னா எட்டு சீட்டுன்னாச்சும் நாங்கள் ஜெயிக்கணும் சட்டமன்றத்தில் எட்டு சீட்டு ஜெயிக்கணும் எட்டு சீட்டு ஜெயிக்கணுன்னா குறைஞ்ச பத்து படம் இடம்னாச்சும் நிற்கணும் இது எங்களுடைய ஆசை அதே வேளையில் அதை இதை முடிவெடுப்பது தலைவர் வைக்கோ கூட்டணி தலைமை அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கணும் இந்த சூழ்நிலை தான் நான் விவரித்து சொல்லியிருந்தேன் அது சமீபத்திலோட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க மூ ஒரு மூத்த பத்திரிகையாளர் தான் பேசும்போது மதுரை வச்சு அவர் சொல்லும்போது திருச்சி வந்து திருச்சியில் இருக்க பத்திரிக்கை அறிஞர் திருச்சி போட மாட்டாங்கன்னு சொன்னாங்க ஆனால் நீங்கள் தான் அதில் முதன்மையாக இருக்கிறீங்க நீங்கள் தயவுசெய்து எங்கள் கூடுதல் பிரச்சனையை கொடுக்காமல் நீங்கள் அவரை சொன்னதுக்கு நான் மாற்றி சொன்னேன் இல்ல சார் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணி விட்டுறாங்க நம்ம நண்பர்கள் தான் சொல்லியிருந்தனர் முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்